வணக்கம். Universe channel உக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது தியானத்தின் பகுதி 12, எண் 963, கடவுளின் அதிர்வெண் அப்படின்னா என்னங்க, அது எவ்வாறு தியான சக்தியின் உயர்வுக்கு கை கொடுக்கும். இப்பொழுது இந்த சக்தி வாய்ந்த எளிய தியான முறையை உங்களுக்கு விளக்க உள்ளேன். முதன்மையாக ஹார்ட்ஸ் பற்றி தெரிந்தால் இது உதவியாக இருக்கும். ஹார்ட்ஸ் என்றால் அதிர்வெண்ணை அளக்கும் முறையாகும் அல்லது அலகாகும். அதிர்வெண் அலையில் ஒரு நொடியில் எத்தனை சுழற்சிகள் ஏற்படுகின்றன என்பதை குறிக்கும் இயற்பியல் பண்பாகும். மின்சார கருவிகள் செயல்பாடுகள், ஓசைகள் அளக்க ஹார்ட்ஸ் பயன்படுத்தப்படுகிறது. 963 அதிர்வெண் ஆங்கிலத்தில் ஹார்ட்ஸ் என கூறப்படுகிறது. கடவுளின் அதிர்வெண் 963 என கருதப்படுகிறது. இந்த கடவுளின் அதிர்வெண் தியான சக்தியின் உயர்வுக்கு எவ்வாறு கை கொடுக்கும், இதற்கான தியான முறையை எப்படி செய்வது என பின்வரும் பகுதிகளில் அறிவோம். தியானம் செய்வதற்குரிய ஆசனத்தில் கண்மூடி உட்கார்ந்து கொள்ளுங்கள். உங்கள் சிற்சக்தி அல்லது உச்சந்தலையில் இருக்கும் 1000 தாமரை இதழ்கள் கொண்ட 7வது சக்கரமான சகசிராரம் அல்லது ஆங்கிலத்தில் crown chakra வை கவனத்தில் கொள்ளுங்கள். இந்த நிலையில் அண்டவெளியில் ஒலிக்கும் வேத முழக்கமான ஓம் அல்லது ஆம் என்ற பிரணவ ஒலியை மனதில் உச்சரித்து கொண்டிருந்தால் 963 அதிர்வெண்ணை செயல்படுத்த முடியும். அதேபோல் ஓம் ஒலியை இசை வடிவில் கேட்பதாலும் முடியும். ஒரு சந்தேகம் வரலாம், ஒலியை கேட்காமலேயே அதிர்வெண் எப்படி உண்டாகும் என நினைக்கலாம். சில ஒலிகள் கேட்கப்படாமலேயே அதிர்வெண் இருக்கும். ஆகவே ஓம் அல்லது ஆம் ஒலி இதில் உள்ளதாக இருக்கிறது. அதிர்வெண்களின் தன்மையில் உள்ள ஒலி அலை, குறிப்பாக 50 ஹார்ட்ஸ் கொண்ட ஒலி அலை ஒரு அகச்சிவப்பு ஒளியாக இருக்கும். 963 என்ற அதிர்வெண் வைலட் நிறத்துடன் தொடர்புடையது. சரிங்க, இந்த தியான முறையில் 963 அதிர்வெண்ணுடன் தொடர்புடைய இருக்கும் நிலையில் என்ன நன்மைகள் மனிதர்களுக்கு ஏற்படுகிறது? தியானம் மற்றும் 963 ஹார்ட்ஸ் அதிர்வெண் இசைகள் உங்கள் மூளையில் சிறிய பாகமான பீனியல் கிளாண்ட், அதாவது நாளமில்லா சுரப்பி செயல்பட தூண்டுகிறது. இந்த சுரப்பி தூயதான ஆன்மாவில் ஒரு ஒளியை உருவாக்கி அக விழிப்புணர்வு, உயர் அறிவொளி, ஆங்கிலத்தில் என்லைட்மெண்ட் பெற உதவுகிறது. ஆன்மீக சக்தியின் ஒளி உருவாகுவதால் தெய்வீக தொடர்பு, சித்தகாசத்தில் சிவஜோதி தரிசனம், பிரபஞ்ச ஒருமைத்தன்மையுடன் ஒன்றுதல் நடைபெறுகிறது. இந்த நிலையை எட்டிய யோகிகள் அதிமன உணர்வை அடைகிறார்கள். மேலும் மனத்தெளிவு, சிறந்த தூக்கம், உள்ளுணர்வு பெறுதல் போன்ற நன்மைகள் நிகழ்கிறது. நம் உடலில் இறைத்தன்மைகள் மறைவாகவும் குறியீடுகளாகவும் அதிர்வுகளாகவும் ஒளியாகவும் இருக்கிறது. இவ்விதமாக இறைத்தன்மையை வெளிக்கொண்டு வருவதில் தியான முறை 12இல் உங்களுக்கு உதவி புரியும். இங்கு ஒன்றை கூறிக்கொள்கிறேன். நாம் யோகியாகவோ ஞானியாகவோ இந்த தியானத்தால் மாற முடியாவிட்டாலும் பரவாயில்லை. இறையின் சக்தியை நெருங்கவும் அவரின் கருணையான பார்வை உருவாகவும் அதற்கான தொடர்பை சிறிதளவு சாதாரண மனிதர்களான நம்மிடையே உண்டானால் மட்டுமே போதும் என கருதுகிறேன். இது நமது வாழ்வில் மிகச்சிறந்த பொற்காலத்தை நோக்கி பயணிக்கச் செய்யும். இந்த தியான முறையை சரியான முறையில் செய்து இறைவனின் அருட்பெருங்கருணை உங்களுக்கு கிடைக்க அவரிடமே வேண்டுகிறேன். யோகி திருமூலர் இவ்வாறு உரைக்கிறார். குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓம் என்னும் பிரணவ மந்திரமே முதல் பெரும் தெய்வம் பீசம். ஓம் என்னும் பீசாட்சர மந்திரம். மேலும் 963 அதிர்வெண் கொண்ட ஓம் ஒலியை நீங்கள் இப்பொழுது கேட்கலாம். இந்த இசையை முழுவதுமாக தியானத்தில் செயல்படுத்த நினைத்தால் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள யூடியூப் தளத்தை பயன்படுத்தலாம்.